Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. வீடியோ ஃபுல்லாக பிளெயின் பேங்கிள்ஸ், டிசைன்ஸ் பேங்கிள்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இது நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்பொன் வளையலுங்க. இது வந்து தினசரி நம்ம டெய்லி ஒர்க் போட்டுக்கலாம். லைஃப் லாங் இருக்கும். ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்கும், டென் இயர்ஸ் தான் இருக்குன்ற பேச்சுக்கே இடமில்லைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து பிளெயின் பேங்கிள் அன்பாலிஷ்டில் இந்த பிளெயின் ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்குங்க. பிளெயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கொஞ்சம் ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்கும். அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள் உங்களுக்கு ரெண்டு வளையலாக வேணாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நாலு வளையலாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். Five double nine offer price தான் கொடுத்துருக்கோம். நாலு வளையல் ஃபைவ் டபுள் நைன். நீங்கள் சைஸ் வந்து டூ ஃபோர்லேருந்து டூ எயிட் வரலும் நம்மக்கிட்ட சைஸஸ் இருக்குது. வேணுன்றவங்க அப்படி ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஒரு கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் இந்த டிசைன்ஸ் எல்லாமே கேரண்டி பேங்கிள்ஸ் தான் வரும். இப்போ வந்து அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள்ஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வருதுங்க. நம்ம டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஐம்பொன் பஞ்சலோக வளையல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம மோதிரம் போடுவோம்ல, ஐம்பொன் மோதிரம், அதே மாதிரி இந்த பேங்கிளும் தொடங்கும். உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். இந்த பேங்கிள்ஸு நீங்களே போட்டுட்டு வேணான்னு எடுத்து வைக்கிற அளவுக்கு பேங்கிள்ஸ் இருக்கும். அந்த பேங்கிள்ஸோட லைஃப் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள் இந்த மாதிரி உங்களுக்கு பிளெயின் வித் இந்த மாதிரி டாட் வைத்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன். கண்டிப்பாக வந்து நாலு வளையல் ஒரு ஜோடிங்க. ஃபைவ் டபுள் நைன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ சிக்ஸில் இந்த பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது. ரெண்டு புள்ளி ஆறில் அவைலபிள் இருக்குது. வளையல் வந்து பார்த்திங்கன்னா அழுத்துனா கூட வளையாது பாருங்கள். எந்த அளவுக்கு நான் ப்ரெஸ் பண்ணுறேன் வளையாத அளவுக்கு இந்த ஐம்பொன் அன்பாலிஷ்டு பேங்கிள் இருக்கும். இந்த மாதிரி தின்னாக வளையல் போடுறது நிறைய பேருக்கு பிடிக்குங்க. பட்டையாக கூட இல்லாமல் நம்ம தங்கத்துலலாம் நாலு வளையல்லாம் எடுத்து போடுவாங்க பாருங்கள், அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இது. தங்கம் போட முடியாதவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இது அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள் கண்டிப்பாக லைஃப் லாங் இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் ஐம்பொன் மோதிரம் மாதிரி உங்களுக்கு தொலைவும். இதில் இன்னொரு டிசைன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பர் பேட்டர்ன். சூப்பர் ஃபினிஷிங்ஸ் அழகாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு new designs. Five double nine மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Two point six. இந்த மாதிரி லைன்ஸ் பேங்கிளும் அன்ப்ளா அன் அன்பாலிஷ்டில் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கெலாம் நம்ம ஒரு ஒரு ஆஃபீஸ் யூஸ்க்கு, regular going, office going, college going, teachers எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு ஐம்பொன் வளையல். இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். இதுவுமே ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ.
இந்த மாதிரி அன்பு ஐம்பொன் பேங்கிள் பாருங்கள். இதுலேயுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இதுவுமே ப்ளைன் பேங்கிள் தான், இதுவுமே ப்ளைன் பேங்கிள் தான். இது நல்ல ஒரு ஷைனிங் மாதிரி இருக்கும். இது ஒரு மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடா பேட்டர்ன் மாதிரி. இது வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். இது நல்ல ஒரு ஷார்ட்ஸில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் ரிப்ளைங்க. நிறைய பேர் இந்த மாடல் புக் பண்ணாங்க. இது டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரலும் நம்மக்கிட்ட இப்போ சைஸஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்டதுனால அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த அதே மாதிரி பிளெயின் பேங்கிள்ஸில் ஃப்ளவர் வித் லீஃப் வச்சு உங்களுக்கு பேட்டர்ன், ஃப்ளவர் வித் லீஃப் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பிளெயின் பேங்கிள் சூப்பராக இருக்குது. பேட்டர்ன் அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி லீஃப் நல்ல ஒரு நீட் லுக் கொடுக்கும். ஃபைவ் டபுள் நைன் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டூ ஃபோர் சைஸஸ். கண்டிப்பாக நீங்கள் சொல்லி புக் பண்ணிக்கோங்க. சைஸ் கேட்டு நீங்கள் ஸ்டாக் எந்த சைஸில் இருக்குதுன்னு கேட்டு புக் பண்ணிக்கோங்க. Five double nine. Mahalakshmi பேங்கிள்ங்க. தினசரி வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த பேங்கிள்ஸ். அன்பாலிஷ்டு பேங்கிள்ஸ். பேட்டர்ன் எப்படி வரும்னா மகாலட்சுமி அம்மன் மேலேயும் கீழேயும் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி பேட்டர்ன் நல்லா இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். டெய்லி வேர்க்கு ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டூ சிக்ஸ் ஆர் டூ ஃபோர்லேயும் டூ எயிட்லேயுமே உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குங்க. என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி அம்மன். இந்த ஃப்ளவர் ப ஒவ்வொரு மாடலுமே ப்ளைன் பேங்கிள்ஸில் ஒவ்வொரு டிசைன்ஸில் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் two four two six two eight இருக்குங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம். இந்த ஃப்ளவர் மாதிரி பேட்டர்ன் அன்பாலிஷ்டாக ஐம்பொன் பேங்கிள்ஸ். லைன் பார்த்தாச்சு. இந்த மாடலும் ஃபாஸ்ட் கோயிங்க. ஷார்ட்ஸில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இந்த மாடலுமே. இதில் வந்து டூ ஃபோர் சைஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Five double nine. அதில் ரெண்டு வளையலாக கூட உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் கேட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேங்கிள்ஸுமே ப்ளைன் பேங்கிள்ஸில் உருட்டு பேங்கிள்னு கேட்பாங்க. இதுவுமே உங்களுக்கு ஸ்டாக் வந்திருக்கு. ஒன் செகண்ட், இந்த மாதிரி நிறைய பேர் புக் பண்ணுவாங்க. இந்த பிளெயின் பேங்கிள்ஸில் இதுக்குன்னு ஒரு லவர்ஸே இருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது உருட்டு பேங்கிள்னு சொல்லிட்டு ஃபைவ் டபுள் நைன் டூ ஃபோர்லேருந்து டூ எயிட் வரலும் சைஸஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு வளையலாகவுமே உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும். டூ சிக்ஸ் சைஸ் இது எல்லாமே ரெண்டு வளையலாக கேட்கும்போது உங்களுக்கு டூ டபுள் நைன் வரும். ஐம்பொன் அன்பாலிஷ்டு ஐம்பொன் பேங்கிள்ஸ். நம்ம கேரண்டி பேங்கிள்லாம் வாங்குறத விட இந்த மாதிரி ஐம்பொன் வளையலில் நீங்கள் காசு போட்டிங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு லாங் லைஃப் வச்சு நீங்கள் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். கையில் போட போட மோதிர மாதிரியே தொடங்கி உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ளைன் பேங்கிள்ஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.
அப்புறம் கேஸ்.